நானே சாப்பாடு போட்டு நானே சாப்பிட்டு நானே தூங்குறதுனால எனக்கு அந்த பாசம் கிடைக்கல.
ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு குடும்பத்தில் ஆண்மகன் இருந்து அந்த ஆண்மகன் வேலைக்கு போயிட்டு ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே வந்தால் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க வந்து தாயோ இல்லை தந்தையோ யாரோ வந்து முழிச்சிக்கிட்டு அவனுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன, நம்ம மகன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறானே, நம்ம வந்து தூங்கிடக்கூடாதே, அவன் வந்து சாப்பிடுவானே, நம்ம வந்து சாப்பாடு அவனுக்கு போட்டு கொடுக்கணுமே அப்படின்ற எண்ணத்தினால வந்து அவங்க வந்து முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஆம்பளை வேலைக்கு போனான் அப்படின்னா. ஆனால் இதே ஒரு குடும்பத்தில் ஆண் மகன் இல்லாத குடும்பத்தில் ஒரு பெண்கள் மட்டும் இருந்தால் அந்த குடும்பத்தில் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் 10, 9 மணிக்கு மேலே வரும்பொழுது அந்த குடும்பத்தில் யாருமே இருக்கிறதில்ல, அவ்வளோ அக்கறை காட்டுறதில்ல அப்படின்னு சொல்கிறப்படுது. இந்த வீடியோ பார்க்கும்பொழுது அப்படி தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க குடும்பத்தில் வந்து அப்படி வேலைக்கு போயிட்டு வரும்போது 9 மணிக்கு மேலே யாருமே வந்து வீட்டில் இருக்கிறதில்ல, எல்லாம் தூங்கிடுறாங்க. நானே வந்து நானே வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டு நானே எல்லாத்தையும் எடுத்து விரித்து சாப்பிட்டு போட்டு தூங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுது. எவ்வளோ பெரிய கவலைக்குள்ளான விஷயம் அப்படின்னு பாருங்கள். ஒரு ஆண் மகன் இருந்தால் அவனுக்கு ஒரு பாசம், அதே ஒரு பெண் வேலைக்கு போனால் அதுக்கு ஒரு பாசம் அப்படின்றது வந்து இந்த சமுதாயத்தில் பிரிக்கப்படுது. இதே ஆண் மகன் வேலைக்கு போனால் அது வந்து அவன் வந்து எவ்வளோ கஷ்டங்களை பட்டாலும் அதை வந்து உணர்ந்துக்கிட்டு அவன் வந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம், அவன் வரட்டுமே, நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய அந்த சமூகத்தில் ஒரு பெண் வேலைக்கு போனால் அதை வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை அந்த இன்றைக்கி யாருமே. வந்து அவன் வந்து தூங்கட்டுமே, என்ன சாப்பாடு போட்டு சாப்பிட்டு தூங்கட்டுமே அப்படின்ட்டு எல்லாருமே அசால்ட்டாக தூங்கிடுறது. அதனால் அந்த பாசங்களை நான் வந்து இழந்துட்டேன் அப்படின்றதுனால வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு நான் இனிமேல் நான் வேலைக்கு போகல, நான் ஒரு வருஷமாக நான் வீட்டில் சந்தோஷமாக அந்த பாசங்களை வந்து நான் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக இருக்கனே அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய மன வலியை உருவாக்குது அப்படின்றத பாருங்கள். இவனுக்கு ஆண் மகனுக்கு ஒரு பாசத்தை கொடுக்குற அந்த சமூகம் அதே ஈக்குவலான பாசத்தை அந்த பெண்களுக்கு வந்து யாருமே தர்றதில்லை. ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும், அதாவது வேறு வீட்டுக்கு போக போகிறாங்க, அது இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுக்காக உழைக்கட்டுமே அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். மற்றபடி அந்த பாசங்களை வந்து யாரும் வந்து கொடுக்குறதில்ல. இதனால் அந்த வீடியோவில் வந்து நம்ம அதை தான் பார்க்க முடியும் முக்கிய.